ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். புற்றுநோய் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எல்லாருமே அடிக்கடி கேட்டிருப்போம். நமக்கு தெரிந்தவர்கள், நெருங்கினவர்கள், குடும்பத்தார்கள், உறவினர்கள் இப்படி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னதான் மருத்துவ டெக்னாலஜிகள் வளர்ந்தாலும் இன்னும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரித்து போகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். அதனால தான் இந்த சமுதாயத்தில் புற்றுநோயை பற்றின ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருவதற்காக தான் இந்த நாள் நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் அநேக வகையான புற்றுநோய்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சிறிய கட்டில ஆரம்பித்து அதை சரியான மருத்துவத்தினால கவனிக்காம அது ஒரு பெரிய புற்றுநோயாக மாறி தன்னுடைய உடல்களில் இருக்கிற எல்லா அவயங்களுமே பாதிக்கப்பட்டு உயிரையுமே இழக்கக்கூடிய ஒரு கொடிய நோயாக தான் இந்த புற்றுநோய் இருக்கிறது. உலகத்திலேயே மனிதர்கள் மரிப்பதற்கு முதல் காரணம் இருதய நோயின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இரண்டாவது காரணம் இந்த புற்றுநோயின்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது. ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற ஒரு தேவ மனுஷர் இருந்தார். தன்னுடைய ஜபத்திற்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்தும் தன்னுடைய ஊழியத்திற்காக ஓயாமல் உழைத்து ஓடிக்கொண்டே இருப்பார். அதனால தன்னுடைய சரீரத்தை அவரால் கவனிக்கவே முடியலை. சரியாக சாப்பிடாம உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதுனால அறவே தன்னுடைய உடலை அவர் கவனிக்கவே இல்லை. ஒரு நாள் அவருக்கு சின்னதாக ஒரு வயிற்று வலி வருது. ஆனால் அவர் அந்த வயிற்று வலியுமே பொறுப்பெடுக்காம அப்போதைக்கு அந்த வயிற்று வலியை போக்குவதற்காக மெடிக்கலுக்கு போய் டேப்லெட் வாங்கி சாப்பிட்றத அவர் வழக்கமாக வைத்திருக்கிறாரு. ஒரு நாள் அவரால் தாங்கவே முடியாத வயிற்று வலி அவருக்கு வருது. அவர் வயிற்று வலினால துடிக்கிறத அவர்கள் குடும்பத்தார்கள் எல்லாரும் பார்த்து அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டரும் வந்து அவரை பரிசோதித்து பார்த்து, உங்களுக்கு கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்குது, உங்களை எங்களால் காப்பாற்ற முடியாது, நீங்கள் வந்து உங்களுடைய கடைசி காலகட்டத்தில் வந்துட்டீங்க, உங்கள் நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆப்ரேஷன் பண்ணுனா உங்கள் ஜீரண அவைகளில் சில பகுதிகளை வெட்டி எடுக்கணும், எல்லா காரியங்களும் ஆண்டவருடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு ஆப்ரேஷனும் நடக்குது. அவருடைய ஜீரண உறுப்புகளில் இருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் ஜீரண உறுப்புகளை வெட்டி எடுத்துடுறாங்க. அவருக்கு ரப்பர் குடலையும் போட்டுடுறாங்க. ஆப்ரேஷனும் சக்ஸஸாக முடிஞ்சு அவங்கள அவங்களுடைய வார்டுக்கு அவங்களுடைய அறைக்கு கொண்டு வந்துடுறாங்க.
அவர் கண்ணீரோடு அவருடைய பெட்டில் படுத்துக்கொண்டு அவர் ஒரு ஊழியக்காரராக இருப்பது நிமித்தமாக வானத்தை நோக்கி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நான் ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த நிலைமைன்னு சொல்லி ஆண்டவரோடு கூட அவர் பல காரியங்களை கேட்டு பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போதான் ஏசப்பா அவருக்கு தரிசனமாகி பிழைத்திரு மகனே அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் தலையில கை வைத்து சொல்லுறாங்க. மருத்துவர்கள் எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு அப்புறமும் மருத்துவர்கள்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் நாலு வருடம் தான் உயிரோட இருப்பீங்க, நீங்கள் ஒரு ஊழியக்காரராக இருக்கிறதுனால வெளியே எங்கேயுமே ட்ராவல்னு பண்ணவே கூடாது, நீங்கள் பேசவும் கூடாது, ரொம்ப நடக்கவும் கூடாதுன்னு பல ரூல்ஸாக அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு வருஷம்தான் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னும் அந்த ஊழியக்காரர்கிட்டத்திலும் அந்த ஊழியக்கார குடும்பத்தினிடத்துலையும் சொல்லிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி பிழைத்திரு மகனேன்னு ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா? அன்றைக்கே அவருக்கு ஒரு புது ஜீவன் கிடைத்து விட்டதுங்க. இன்றைக்கு அவருக்கு அறுபத்தி ஒரு வயதாகிறது. ஆப்ரேஷன் பண்ணி இருபது வருடம் இன்னும் ஜீவனோட ஆண்டவருக்கு ஒரு உயிருள்ள சாட்சியாக ஊழியத்தை செய்து கொண்டு இருக்காங்க. பல நாடுகளில் தேசங்கள்லையும் ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்துகிறார். ஆண்டவரோட மகிமைக்கென்றே அவர் ஜீவனோடும் இன்றைக்கும் ஓயாமல் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இப்படிதான் வேதத்திலையும் எசேக்கியா ராஜாவும் ஆண்டவருக்காக உண்மையாகவும் மன உத்தமமாகவும் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் அன்றைக்கு வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறார். அவருக்கு வந்த நோய் பிளவை நோய். பிளவை நோய் என்பது வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இருக்கிற புற்றுநோய் தான் அன்றைக்கு பிளவை நோய். அந்த நோய் தான் அவருக்கு வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அதிலிருந்து அவருக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்தாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து எசேக்கியா ராஜாவின் இடத்துல நீ பிழைக்க மாட்டீர், உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும்னு ஆண்டவர் சொல்லுகிறார்னு வந்து சொல்லும் பொழுது எசேக்கியா ராஜா மிகவும் அழுது ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கிறாருங்க. ஜெபிக்கும் பொழுதே திரும்பவும் ஆண்டவர் உடனே சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் சொல்லி அவருக்கு பதினைந்து வருடங்களையும் கூட்டி கொடுக்கிறாருங்க. எசேக்கியா ராஜாவின் அரண்மனையில ஏசாயா தீர்க்கதரிசி அங்க இருக்கிறவர்கள்ட்ட சொல்லுகிறாரு, அத்திப்பழத்தின் அடையை கொண்டு வந்து அந்த பிளவையின் மேல பற்று போடுங்கள், அப்பொழுது இவன் பிழைப்பான்னு சொல்லுகிறாங்க. அந்த அத்திப்பழத்தை அடைய வைத்து பற்று போட்ட உடனே அவர் உயிர் பிழைக்கிறாருங்க.
இந்த அத்திப்பழ அடை வேற ஒன்றுமே கிடையாது, ஒரு மெடிசன் தான். ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு மருத்துவ முறையை சொல்லி கொடுக்குறாருங்க. அழகா அந்த அத்திப்பழத்தை அடைய வைத்து பற்று போடுங்கள்னு சொல்றாருங்க. இன்றைக்கும் இதே போலதான் ஆண்டவர் இந்த மருத்துவத்தையும் நமக்கு முக்கியப்படுத்துறாருங்க. நம்மள உடலில் வருகிற எந்த விதமான பாதிப்பாக இருந்தாலுமே மருத்துவம் என்பது நமக்கும் ரொம்ப அவசியமாக இருக்கு. ஆண்டவர் நமக்கு நல்ல பலனையும் சுகத்தையும் கொடுப்பார். ஆனாலும் இந்த மருத்துவத்தையுமே ஆண்டவர் இம்பார்ட்டன்ட் பண்றாருங்க. நம்ம உடல்ல வருகிற சிறு சிறு பிரச்சனைகளை நம்ம அப்பொழுதே கண்டறிந்து அதற்கு சரியான ட்ரீட்மெண்ட்டு, அதற்கு சரியான மெடிசன் எடுத்தோம் அப்படின்னா அது இவ்வளவு பெரிய கொடிய நோயாக மாறி நம்ம உயிரையே பறிக்கிற ஒரு ஆட்கொல்லி நோயாக அது மாற நம்ம உடலில் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த சமுதாயத்தில் இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு என்பது நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. நம்ம சரீரத்தை கவனிக்காமல் இருப்பதனால மாத்திரமே இந்த புற்றுநோய் வருவதில்லை. சில பழக்கங்களினாலும் புற்றுநோய் வருகிறது. மது பழக்கம், புகைப்பழக்கம், இப்படி நம்மளுடைய சரீரத்தை பாழாக்குற பல பழக்கங்களினாலும் புற்றுநோய் நமக்கு உருவாகிறதுங்க. இந்த நாளன்று இப்படிப்பட்டதான பழக்கங்களிலிருந்து நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளணும். நம்ம சமுதாயத்திற்கும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணுங்க. என்னதான் மருத்துவம் எல்லாமே நம்ம பார்த்து நம்ம உடலை சரி செய்தாலும் ஆண்டவர் தான் நமக்கு மெய்யாகவே ஒரு சுகத்தை தரணுங்க. அதை எப்போதுமே நம்ம நினைவுல வைத்து கொள்ளணும். அதனால நம்ம விழிப்புணர்வாக இருப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.